வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்டா, குருநகர் கடற்கரையில நிற்கிறேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா காலையிலேயே வந்து மீன் விற்பனை வந்து ஆரம்பமாகும். அதிகளவாக மீன்களை வந்து ஏலங்குறித்தான் விற்பினம். இதால வந்து மலிவான விலையில வந்து இங்க மீன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரம் அதிகளவான வியாபாரிகள் வந்து இந்த இடத்துல இருந்தான் மீன்களை வந்து இந்த இடத்துல மீன்களை எடுத்துக்கொண்டு போய் வேறு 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 இடங்கள்ல கொண்டு விற்கிறத. இங்க வந்து மீன் என்ன விலை போகுது, அப்படி ஏலங்குறினம் போன்ற விடயங்களை இன்றைய காணொலியில் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த குருநகர் பிரதேசத்தை பார்த்தா இதுல வந்து கடல் இருக்கு பாருங்க. இந்தியால வந்து மீன்பிடி படகுகள் எல்லாம் இந்த இடத்தை நிறுத்தி இருக்கிறோம். பெரும்பாலான ஆட்கள் வந்து மீனை பிடிச்சு கொண்டு கரைக்கு வந்துட்டினோம். இப்படியே பார்த்தா இந்த பக்கத்துல வந்து மீன்கள் விற்பனை செய்யற மீன் கூடுற இடம் எல்லாம் இந்தியால இருக்கு. இப்ப நான் அந்த மீன் கூடுற இடத்துக்கு போய் மீன்கள் எப்படி விற்கணும்னு சொல்லி நான் இப்ப உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க எவ்வளவு பிலாப்பழம் வந்து வச்சிருக்கணும்னு சொல்லி. அண்ணா, எங்க போகுது பிலாப்பழம்? பிலாப்பழம் எந்த இடத்துக்கு போகுது? ஓ, இந்தியா மிக்க கொண்டு நீங்களா? எங்கத்தே பிலாப்பழம்? எங்கத்தே பிலாப்பழம் இது?
கொழும்பு வவுனியா பக்கம்.
வவுனியால இருந்து இங்க வருதா?
அண்டாபுரம்.
சரி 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 சரி. ஏன் இங்க இருந்தா பிலாப்பழம் அங்க போறா, நான் அங்க இருந்து இங்க வந்திருக்கேன். இதை பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அனுராதபுரத்து பிலாப்பழமா. பொதுவா பிலாப்பழம் என்ற யாழ்ப்பாணத்துல இருந்தா நாங்க போவோம். ஆனா அங்க இருந்து இங்க வந்திருக்கு பாருங்க.
அண்டாபுரம் அங்க கச்சேரி டவுன் ஏரியாவா?
இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா வந்து மீன் எடுத்து கொண்டு போறீங்க. என்ன இங்க இருந்து எங்க கொண்டு விற்கிற நீங்கள்?
ஆமாம், நாங்கள் சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு சைக்கிள்ல போற நீங்களா இங்க இருந்து?
ஆமாம்,
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காலத்துலயும் ஐயா வந்து சைக்கிள்ல வந்து ஓடி திரிஞ்சு வியாபாரம் செய்கிறார். என்ன மீன்கள் எடுத்த நீங்கள்?
இன்றைக்கு வந்து நல்ல மீன் எடுத்த நான். சூற மீன் எடுத்த நான்.
இதை பிடிச்சி கொண்டு வராது.
ஓ, சூற மீன் எடுத்த நான்.
இதை பிடிங்க, சொல்லுங்க. இப்ப என்ன மீன்கள் எடுத்த நீங்கள் ஐயா?
சூற மீன் எடுத்த நான்.
ஆ
மற்றது கயல் மீன் எடுத்த நான். மற்றது முரல் மீன் எடுத்த நான்.
ஆ ஆ
இறால், கனவை, நண்டு எல்லாம் எடுத்த நான். திரளி நகர.
ஆ இது எங்க எந்த சந்தைக்கு கொண்டு போற நீங்கள்?
ஆமாம், நாங்கள் சந்தை இல்லை, ஊருக்குள்ள தெரிஞ்சு விற்கிறோம்.
ஊருக்கா சிரிஞ்சு எவ்வளவு தூரம் பிரிவீங்க?
இப்படியும் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடுவோம்.
50 கிலோமீட்டர் பாருங்க ஐயா. இந்த சைக்கிள்ல மிதிவண்டியில 50 கிலோமீட்டர் ஐயா பயணம் செய்து மீனை விற்கிறார். இந்த காலத்துல வந்து இந்த 50 கிலோமீட்டர் சைக்கிள் ஓடுறேன்னு சொன்னது எல்லாரும் ஓட மாட்டேன். என்ன பாத்தீங்கன்னு சொன்னா ஐயா எத்தனை வயது ஐயா உங்களுக்கு?
எனக்கு 49 வயது.
49 வயது பாருங்க. மிதிவண்டியில ஓடித்தான் இந்த வியாபாரத்தை வந்து ஐயா செய்கிறார். பாருங்க ஐயா மீனெல்லாம் கொண்டு எடுத்து கொண்டு போறார். இது நண்டு என்ன ஐயா? சிவப்பு நண்டா கிடையாது.
ஆமாம், நண்டு. ஓ, இது குரக்கன் நண்டு சொல்கிறது. குரக்கன் நண்டு, குரக்கன் நண்டு.
இது என்ன நண்டு ஐயா? குரக்கன் நண்டு. அந்த குரக்கன் கலர்ல இருக்கிறதா குரக்கன் நண்டு சொல்றது.
ஆமாம். ம்.
என்ன விலை இது கிலோ போகும்?
இது கிலோ இல்லை, சும்மா கூரல்ல எடுக்கிறது, மலிவாக கொடுக்குறாங்க பார்த்து.
மலிவா பார்த்து எடுக்கலாம்.
ஓ,
இந்த நண்டு விலை குறைவோ?
இந்த நண்டு விலை குறைவு, எல்லாரும் விரும்பமாங்க.
எல்லாருமே இருமா என்ன?
ஓ,
இது வந்து முரல் என்ன?
ஓ, இது முரல் மீன்.
இது என்ன விலை போகுது கிலோ?
இது இன்றைக்கு இங்கே வந்து 700 ரூபா போச்சு கிலோ.
என்னண்டு?
கிலோ 700 ரூபா.
கிலோ 700 ரூபா போகுது என்ன? சரி, நன்றி ஐயா.
ஆமாம்.
ஆ.
வேறு.
வேற கொஞ்சம் லோன் பண்ணுவான் இப்ப.
லோன் பண்ணுமாமே?
லோன் பண்ணுவான், என்ன தொழிலு காசு இல்லையா?
அண்ணா இறால் என்ன விலை போகுது? இது 1400, இது 1600. பாருங்க பெரிய இறால்.
ஆயிரமா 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 ஆயிரமான ஒரு கிலோ ஒரு ஆளுக்கு வரும். ஆயிரமா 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 100 1100 1100 1100 1100 1100 1100 1100 1100 1100.
இப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா 1100 ரூபாய்க்கு அப்படி ஏலத்துல போகுது. அப்படியே கொடுக்க வேண்டும். ஆனா அது அப்படியே 1100 என்ன நறுக்கிற இல்ல. இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா ஒரு ஆள் meen வச்சு கொண்டு இருக்கிறா. என்ன விலையாம்மா மீன்கள் மலிவோ?
விலை ஐயா சரியான விலை.
சரியான விலையே.
விலை என்ன செய்யற? கிலோ சிறையா வந்து 800 ரூபா போகுது.
800 ரூபா போகுது ஒரு கிலோ.
800 700 ரூபா போகுது ஐயா. வேற என்ன வரும்?
என்ன விலை இது? என்ன மீன்கள்?
ஐயா பூச்சல்.
என்ன meen இது?
பூச்சல் பூச்சல் மதனம் அங்க பூச்சல்.
இது என்ன விலை போகுது?
இது 1100 ரூபா.
1100. மற்ற மீன்கள்?
பாலை meen 1100 ரூபா. அப்படி பல விலைக்கு போகுது.
சரி சரி.
கனவா 1600.
1600 என்ன? இது என்ன பெரிய இறால் எல்லாம் வச்சிருக்கிறீங்க? என்ன விலை என்ன ஆகுது?
தம்பி.
1600 என்ன? பரவாயில்ல, வெளியில வேண்டா கூட தான் போகணும். வெளியில 2000 போகணும். பாருங்க எவ்வளவு பேர் இங்க meen பண்ண வந்திருக்கிறோம்னு சொல்லி. இங்க வந்து என்னன்னு சொன்னா மீன்கள் காலம் வந்தா வந்து மலிவா வேண்டலாம், கூறு விலையில வேண்டலாம். அப்படி வந்து மலிவா வேண்டதுக்காக வந்து நிறைய பேர் வந்து வரிவினம்.
1200, 1200.
இது 1200 என்ன கிலோவா இல்லாட்டி கிலோ என்ன? சரி. அப்படி விலையண்டாலும் இந்த கடற்கரையில வந்தீங்கன்னு சொன்னா மற்ற இடங்கள்ல விற்கிறத விட வந்து விலை வந்து மலிவா வேண்டலாம்.
1200, 1200, 500, 1300, 1300, 1300, 1300, 1300, 400, 1400, 1400, 500, 1500, 1600, 1600, 1600, 1600,
400 600. இதை கிடந்து வந்தீங்க முதல்ல இல்லாம ஆக்குவோம்.
அவங்க இல்லாட்டி சேர்ந்து என்ன இங்கே வருது?
1600, 1600.
இங்கே பாத்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் அந்த மீன் வியாபாரிகள் வந்து வந்திருக்கிறோம். இல்லை மோட்டர் பைக் எல்லாம் பெட்டி எல்லாம் காட்டி ரெடியா நிக்குது மீன் கொண்டு போறதுக்கு.
300, 300, 3000, 300, 300, 300, 3000, 300, 400, 400, 3000, 400, 400, 400, 3000, 400, 400, 500, 500, 3000, 500, 500, 500, 3000, 500, 500, 500, 3000, 500, 500, 500, 3000, 500, 500, 500, 600, 600, 3000, 600, 600, 600. 3600. அண்ணாலையா?
பாருங்க, பாலை மீன் வந்து 1200. ஒரு ஐயா, ஒரு மீன் எவ்வளோ, என்ன எத்தனை கிலோ வரும்?
ஒரு மீனுக்கு 1
மாமி வாரமே என்ன விலை?
1000.
1200 1000 தான்.
ஒரு மீன் ஒரு கிலோ. ஆ
நீ 1200 எனக்கு தெரியுமா? நீ என்ன விலை கூட தான் எடுத்து இதை குறைய தான் விற்கிறேன். ஆனா நீ இதை கூட எடுத்து இதை குறைய தான் விற்கிறேன். எனக்கு தெரியும் தான். பயப்படா, எனக்கு தெரியும் தானே. நீ இதை கூட எடுத்து குறைய தான் விற்கிறேன்.
ஐயா, என்ன மாதிரி மீன் மலிவோ?
என்ன 5000 ரூபா, 5000 ரூபா போகுது.
5000. உங்களை என்ன இங்கே வேண்டாம் வார மீன்? நான் ஐயா ஐயா மீன் இங்கே வேண்டாம் வார நீங்க வளமையா? ஆ சரி, எந்த இடம் நீங்க இருக்கிற?
இந்த ஊர்ல.
இந்த ஊர் தான்.
400 400 400 400.
நீங்க வந்து உடனடி மீன்களை வேண்டணும்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்து வேண்டலாம். இந்த விற்கிற மீன் எல்லாமே வந்து குளிரூட்டப்படாத மீன்கள். அதே நேரம் விலையும் வந்து குறைவா இருக்கு. காலம் வெள்ளன வந்தீங்கன்னு சொன்னா வேண்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.